என் பாசத்துக்குரிய அருட்சகோதரிகளை, இந்த எட்டாம் நாள் நவநாளுக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்று நம் சபையின் அடையாளமாக நாம் தியானிக்க இருப்பது, சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வது விடுதலை பயணம். விவிலியத்தில் உள்ள விடுதலை பயணத்திற்கும் இந்த அடைக்கல அன்னை சபையினுடைய விடுதலை பயணத்திற்கும் ரொம்ப தொடர்பு இருப்பது, ஒற்றுமை இருப்பதை காண முடிகிறது. இந்த விவிலியத்தில் உள்ள விடுதலை பயணம் எப்படி கடவுள் நான் காட்டுகின்ற இடத்திற்கு போ அப்படின்னு சொல்லிட்டு நாம் விடுதலை விடுதலை அடைவதற்காக நம்ம செல்றோமோ, அது போலவே இங்கேயும் கடவுள் கொடுக்கின்ற வேறொரு நாட்டிற்கு நாம் கடந்து செல்ல வேண்டியது இருக்கிறது. அதுதான் பாண்டிச்சேரியிலிருந்து நம்ம வந்து மயிலைக்கு கடந்து சென்ற வரலாறு. இந்த கடந்து செல்கின்ற வரலாற்றில் நாம் கண்டுகொள்வது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த விடுதலை பயணம் நமக்கு எவற்றை கற்றுக் கொடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். விடுதலை பயணம் என்பது ஒரு புதிய அனுபவத்திற்காக நாம் கடந்து செல்கிறோம். அன்புக்குரியவர்களே, நம்ம இங்கே எல்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணி வச்ச, நாம் எல்லாவற்றையும் சரியாக செய்து வைத்த எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நாம் ஒரு புதிய, நமக்கே அறியாத, நமக்கு தெரியாத ஒரு புதிய உலகத்திற்குள் நுழைவதற்கு நாம செல்றோம். ஆக முதல்ல இதில் இருக்க வேண்டிய மனநிலை, நம்ம ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் பண்ணி வைத்த, ஏற்கனவே நம்ம நல்லா சரியா செய்து வைத்த எல்லாவற்றையும் விட்டு விடுவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். இதுதான் நமக்கு ரொம்ப கஷ்டம். எல்லாங்க நல்லா தானே இருக்கு, எல்லாத்தையும் நல்லா செஞ்சு வச்சிருக்கிறோமே, இவற்றை விட்டு விடுவதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா? பல சமயங்களில் இது நமக்கு மிக பெரும் சவாலாக இருக்கிறது. குறிப்பாக ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு மாற்றணும் அப்படின்னு சொன்னா கூட அந்த மாற்றம் கூட நமக்கு மிக பெரும் சவாலாக இருக்கிறது. இங்க நான் நல்லா தான் இருக்கிறேன், இங்கிருந்து ஏன் நான் மாற்றப்பட்டேன், தேவையில்லை அப்படி என்ற உள்ளுணர்வு தான் நமக்கு இருக்கிறது. பவுலோ கொயல்கோ மிக அழகாக சொல்வார், எப்பொழுது நீ ஒரு இடத்தில் நான் நன்றாக செய்திருக்கிறேன், எல்லாம் நிறைவாக இருக்கிறது என்று நினைக்கிறாயோ, அப்பொழுதே நீ அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட வேண்டும். ஏனென்றால் அதற்கு மேல் அங்கு நீ செய்வதற்கு ஒன்றுமில்லை அப்படின்னு சொல்வார்.
நீ செஞ்சு முடிச்சிட்டியா, அதன் பிறகு அந்த இடத்தை விட்டு விட்டு நீ நகர்ந்து செல்ல வேண்டும். ஆக விடுதலை பயணம் என்பது இப்படி நகர்ந்து செல்றதுதான். விட்டு விட்டு நகர்ந்து செல்வது, புதியதை நோக்கி, நாம் அறியாத புதியதை நோக்கி நாம் பயணிப்பது. அப்படித்தான் இஸ்ராயேல் மக்கள் தாங்கள் அறியாத புதியதை நோக்கி பயணித்தார்கள். அது அவங்களுக்கு கடினமா தான் இருந்துச்சு. விட்டுட்டு போகும்போது, அதாவது விட்டுட்டு போனதை நினைச்சு பாலைவனத்துல அவர்கள் அவர்கள் வந்து ஏங்குவாங்க. அங்க நாங்க இறைச்சி பாத்திரங்கள் அண்டையை உட்கார்ந்து நாங்க எப்படி நல்லா சாப்பிட்டோம், இங்க வந்து சாப்பாடு இல்லாம எங்களை கொண்டாந்து போட்டிருக்க, தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, ஒண்ணு இல்லை. ஆக அவர்கள் விட்டு வந்ததை நோக்கி அவங்க வந்து நினைத்து ஏங்குவார்கள். நம்முடைய சபையில் நம்முடைய மூத்த சகோதரிகள் பாண்டிச்சேரியிலிருந்து மயிலைக்கு சென்ற போது இங்கே ஏறக்குறைய ஏழு முக்கியமான கான்வென்ட்ஸ் எல்லாம் நிறுவியிருந்தாங்க. பல நிறுவனங்களை வைத்திருந்தார்கள், பள்ளிகளை நடத்தினார்கள், அநாதை இல்லங்களை நடத்தி கொண்டிருந்தார்கள். இவற்றை எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக விட்டுவிட்டு நான் காட்டும் இடத்திற்கு நீ போ அப்படின்னு கடவுள் சொன்ன மாதிரி மயிலை நோக்கி பயணித்தார்கள். விடுதலை பயணம் மேற்கொள்வதற்கு அசாத்தியமான தைரியமும் துணிவும் வேண்டும். அசாத்தியமான தைரியமும் துணிவும் கடவுள் மட்டில் அசைக்க முடியாத நம்பிக்கையும் இருந்தால் மட்டும்தான் விடுதலை பயணம் என்பது சாத்தியமாகும். அப்படி இல்லாதவர்களால் விடுதலை பயணம் மேற்கொள்ளவே முடியாது. இஸ்ராயேல் மக்கள் கடவுள் மட்டில் ஆழமான நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். பல சமயங்கள் அதில் தவறினாலும் கூட அவருடைய நம்பிக்கை ஆண்டவரில் வேரூன்றி இருந்தது. அதனால இந்த பார்வோனையும் அவனுடைய எகிப்து நாட்டையும் விட்டுவிட்டு அவர்கள் செல்வதற்கு தயாராக இருந்தார்கள், புறப்பட்டு சென்றார்கள். அது மாதிரிதான் இங்கேயும் நாம் நிர்மாணித்திருந்த பள்ளிகளை, கன்னியர் இல்லங்களை, அனாதை மடங்களை, இப்படி அனைத்து பணிகளையும் விட்டுவிட்டு நம் மூத்த சகோதரிகள் மயிலை நோக்கி பயணிக்க தயாராக இருந்தார்கள். இதைத்தான் ஒரு விடுதலை விடுதலை பயண அனுபவம் என்று சொல்கிறோம். அந்த புதிய இடம் எல்லாத்துக்கும் ப்ளூ பிரிண்ட் போட்டு கொடுக்கப்படவில்லை. இப்படி இப்படியெல்லாம் இருக்கும், நீங்க அங்க அப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம் எந்த எந்த விதமான முன் ஆலோசனைகளும் அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. ஏற்கனவே ப்ரீ பிளான்டா இதெல்லாம் இருக்கும், இப்படியெல்லாம் இருக்கும், வசதிகள்லாம் இருக்கும் அப்படின்னு யாரும் சொல்லவில்லை. அங்கு சென்று தங்களை கடவுளின் துணையோடு அவர்கள் மீண்டும் நிர்மாணிக்க முடியும் என்று நம்புகிறார்கள். அந்த நம்பிக்கையில தான் அவங்க பயணப்பட்டு போறாங்க. ஆக இந்த நம்பிக்கை நம்மிடத்துல இருக்குதா அப்படின்னு பாருங்க.
எவற்றையெல்லாம் ஏதாவது நாம் இழந்து விடுகின்ற போது புதியவற்றை உருவாக்குவதற்கான நம்பிக்கை நம்மிடத்தில் இருக்கிறதா? அதுதான் இந்த விடுதலை பயணத்தினுடைய மிக அடிப்படையான செய்தி. அடிப்படையான செய்தி. நாம் ஏற்படுத்தி வைத்திருக்கின்ற எதன் மீதும் பற்று கொள்ளாமல் அவற்றை பிடித்து கொண்டிருக்க வேண்டிய வேண்டும் என்று நினைக்காமல் அவற்றை விட்டுவிட்டு புதியனை நோக்கி கடந்து செல்கின்ற அந்த மனப்பான்மை, அந்த மனத்தின்மை, அந்த மன உரம், கடவுள் காட்டுகின்ற பாதையில் நடப்பதற்கான ஒரு தைரியம். கடவுள் நிச்சயமாக அழைத்த அந்த கடவுள் நமக்கு அங்கென்று அங்கு வேறொரு சிறப்பான திட்டம் வைத்திருக்கிறார் என்ற நம்பிக்கை. இந்த நம்பிக்கை நம் வாழ்க்கையில எப்படி இருக்கிறது என்று நம்ம யோசிச்சு பார்க்கணும். இந்த நம்பிக்கையை நம் வாழ்வில் நாம் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்க வேண்டும். அதான் விடுதலை பயணம். இன்னொன்று, பயணம் என்பதே ஒரு அனுபவம் தான். பயணம் என்று சொல்வது ஒரு அனுபவம். என்ன அனுபவம்? நம்மை லகுவாக்கி கொள்ளுகின்ற ஒரு அனுபவம். பயணத்திற்கு போகும்போது நமக்கு என்ன ரொம்ப தேவையோ அதை மட்டும்தான் நம்ம கையில சுமந்து செல்வோம் இல்லையா? வேற ஒன்றையும் நம்ம எடுத்துட்டு போக முடியாது. ஏனென்றால் பயணம் இனிதாக இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய சுமைகள் எளிதாக இருக்க வேண்டும். அதனால எல்லாரும் சின்ன பையில நம்ம பயணத்திற்கு என்ன தேவையோ அவற்றை எடுத்துக்கொள்வோம். அப்போ நம்முடைய தேவைகளும் குறுக்கப்படுகின்றன. இதனால் நம் மனமும் பண்படுகிறது. அந்த காலத்துல எல்லாம் வந்து ஒரு டிகிரி வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதற்கு அவர்களுக்கு இருந்த ஒரு முக்கியமான கண்டிஷன்ல ஒண்ணு, அவர்கள் அது சம்பந்தப்பட்ட இடங்களை எல்லாம் சந்தித்து பார்த்து அவைகளிலிருந்து அனுபவம் பெற வேண்டும் என்பது. சோ அதெல்லாம் அவங்க வந்து போய் தங்கி இருந்து பார்த்து அனுபவம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அது கல்வியினுடைய ஒரு நோக்கமா இருந்து. இந்த காலத்துல அதெல்லாம் கிடையாது. டேட்டாஸ் எல்லாம் கூட நெட்ல இருந்து எடுத்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், அல்லது அடுத்தவங்களிடத்துல இருந்தே வாங்கி கொள்ளலாம் என்ற நிலை மாறிவிட்டதனால்தான் இந்த கல்வியின் பயன் கூட சிறப்பானதாக இல்லை. கல்வியினுடைய பயன் அதனுடைய முழு முழுமையான நோக்கத்தையும் நிறைவேற்றுவதாக இல்லை. கல்வியினுடைய பயன் கற்று அறிதல், கற்று தெளிதல். அந்த தெளிதல் ஏற்படுவதற்கு இப்ப வாய்ப்பே இல்லை. ஏனால் கற் போய் நின்று அதை கற்றுக்கொள்ள வேண்டும், அந்த ஃபீல்டுல போய் அதை அனுபவப்பட வேண்டும் என்ற தேவை இன்று யாருக்கும் இருக்கிறது. இதெல்லாம் ஒரு விடுதலை பயணத்தினுடைய கூறுபாடுகள் தான். அதனால நாம் ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய தனிப்பட்ட பர்சனலா அதுல ஆழமாக இறங்கி அதனை ஆய்வு செய்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நம்முடைய கொள்கையாக வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா எதை ஒன்றையும் நான் சரியாக ஆழமாக புரிந்து கொள்ள முடியாது. அதனால இதெல்லாம் அந்த விடுதலை பயணத்தினுடைய சிறப்பான அம்சங்கள்.
இன்னொன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, எதுவுமே பயணப்பட்டு கொண்டு இருக்கிற ஒன்றுதான் உயிர் துடிப்போட இருக்க முடியும். பயணப்பட்டு கொண்டு இருக்க இருக்கதான் அதுக்கு உயிர் துடிப்பு அதிகமாக இருக்கிறது. பயணம் இல்லாத எதுவும் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா, பயணம் இல்லாத எதுவும் அப்படியே முடங்கி போகும், மழுங்கி போகும். அதற்கு வந்து புத்தெழுச்சி புத்தெழுச்சி இருக்க வாய்ப்பு இல்லை. அதனால இந்த விடுதலை பயணத்தை பற்றி நம்ம ஆழமாக புரிந்து கொள்ளுகின்ற போது, இந்த பயணப்படுதல் என்பது என் வாழ்க்கையில எப்படி இருக்கு? பயணப்படுதல் என்பது நான் ஒன்றிலிருந்து இன்னொன்றை கடந்து சென்று கொண்டே இருப்பது. எங்காவது தேங்கி விடுகிறோமா அப்படின்னு பார்க்கணும். ஒரு வீட்டுல, ஒரே வீட்டுல பல காலமாக முடங்கி விட்டவர்கள் அது வந்து அது வளர்ச்சிக்கு வாய்ப்பே இல்லை. அங்க முடங்கி போறோம். ஏன்னா தேங்குகின்ற எல்லாமே குட்டையாக மாறுகிறது. குட்டையில் நாற்றம் எடுக்கும், அதுல உயிர்கள், அதுல அழுக்கு அதிகமாக சேரும், அவை அதுல வாழ்வு இருக்காது. ஓடிக்கொண்டிருக்கிற நதியில தான் வாழ்க்கை இருக்கு, உயிர்கள் இருக்கிறது. அதனால ஓடிக்கொண்டே இருப்பதுதான் இந்த விடுதலை பயணத்தினுடைய முக்கியமான மற்றொரு அறிகுறி, மற்றொரு அடையாளம். அதனால நம் வாழ்க்கையில நம்ம ஓடிக்கொண்டே இருக்கிறோமா அப்படின்னு பாருங்க. ஓடிக்கொண்டு இருப்பது என்றால் நாம் இயல்பாக கடந்து சென்று கொண்டே இருப்பது, எல்லாவற்றையும் இயல்பாக கடந்து கொண்டு செல்வது, கடந்து கொண்டு செல்வது, ஒன்றில் தேங்கி விடாமல், ஒரு பொருளிலோ ஆளிலோ இடத்திலோ அல்லது கொள்கைகளில் கூட தேங்கி விடாமல் நாம் கடந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும். அப்பதான் நம்ம புத்துணர்ச்சியோடும் புது தெம்போதும் புது தெளிவோடும் நாம இருக்க முடியும். இதுதான் விடுதலை பயணத்தினுடைய முக்கியமான கூறுபாடு. எனவே இந்த அடைக்கல அன்னை சபை புதிதாக பரிமாணம் எடுக்க, ஒரு புதியதொரு தோற்றத்தை அடைய, புதியதொரு வளர்ச்சியை அடைய கடவுள் அதற்கு ஒரு விடுதலை பயணத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார். அதனால கடவுளுக்கு நம்ம நன்றி சொல்ல வேண்டும். அதனால இந்த வாழ்க்கையினுடைய இந்த விடுதலை பயணத்தில் கடவுள் உடன் இருக்கிறார் என்று நாம் நம்ப வேண்டும். அவர்தான் நம்ம கூட வழி நடக்கிறார் என்ற நம்பிக்கை நமக்கு அதிகமாக இருந்தால் இந்த பயணத்தினுடைய களைப்பும் இந்த பயணத்தில் ஏற்படுகின்ற பல கஷ்டங்களும் இடையூறுகளும் துன்பங்களும் நமக்கு ஒன்றுமே செய்யாது. ஒருவேளை அந்த நம்பிக்கை நம்மிடத்தில் குறைவுபட்டால் தான் இந்த பயணம் நமக்கு கடுமையானதாக இருக்கும், இந்த பயணம் நமக்கு சிரமமானதாக இருக்கும். எனவே இந்த பயணங்களை எல்லாம் கடந்து செல்வதற்கு, வாழ்க்கை பயணத்தில் நாம் கடந்து செல்வதற்கு கடவுளின் கரத்தை இறுக பிடித்து கொள்ள வேண்டும். இந்த விடுதலை அனுபவங்களுக்குள் நாம் பயணிக்க வேண்டும் என்றால் நாம் கடந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும். அந்த கடந்து செல்லுகின்ற அந்த அனுபவங்கள் நமக்கு வேண்டும். ஸோ சபையினுடைய சபை எப்படி பாண்டிச்சேரியிலிருந்து மயிலைக்கு கடந்து வந்ததோ அதுபோல நாமும் ஒன்றிலிருந்து ஒன்றுக்கு கடந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு கடந்து செல்ல வேண்டும், இன்னொரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கடந்து செல்ல வேண்டும். இடங்களுக்கு மட்டுமல்ல, பல்வேறுபட்ட பணிகளிலும் பல்வேறுபட்ட செயல்பாடுகளிலும் நாம் கடந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும். ஒன்றை முழுவதாக நம்ம வந்து நிர்மாணித்து விட்டால் அது நமக்கு சொந்தமானது என்று அதை பிடித்து கொண்டிருக்காமல் அதிலிருந்து கடந்து சென்று வேறொன்றுக்கு நாம் சென்று கொண்டிருக்க வேண்டும். அதுதான் துறவரத்தினுடைய அடிப்படை தத்துவமே அதான். அதனால இந்த விடுதலை பயண அனுபவத்தை நம்முடைய வாழ்வின் தத்துவமாக்கி நம்ம ஒவ்வொருத்தரும் அந்த விடுதலை பயணத்தினுடைய அனுபவங்களை வாழ வேண்டும் என்ற முனைப்போடும் முன்துடிப்போடும் நம்ம வாழுகின்ற போது நிச்சயமாக விடுதலை பயண அனுபவம் நம்ம வாழ்க்கைக்கு மிகவும் பொருத்தமுடையதாக இருக்கும். நாமும் அதனால் நிறைவான ஒரு வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். அதே சமயத்துல இந்த பிரபஞ்சத்திலும் எல்லாமே கடந்துதான் சென்று கொண்டிருக்கிறது. பிரபஞ்சத்துல நீங்க பாத்தீங்கன்னா நல்லா ரொம்ப அருமையாக ஒன்னொன்னைத்தையும் நீங்க பாத்தீங்கன்னா அவைகள் எதையும் பிடித்து கொண்டே இருப்பதில்லை, இயல்பாக அவர்கள் கடந்து சென்று கொண்டே இருக்கிறார். சரியா? ஆனால் பிடித்து கொண்டிருப்பவர்களுக்கு தான் அது கஷ்டம். அதாவது இந்த மகாபாரதத்துல ஒன்று எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது ஆஹ் இவரு நம்முடைய வியாசர் சொல்லுகின்ற அந்த ஞானம் வந்து ரொம்ப பிடிக்கும். அப்பப்ப அப்பப்ப அவர் சொல்லுகிற அந்த சொற்கள் எல்லாம் ஒவ்வொன்றும் நமக்கு ஒரு பெரிய ஞானமாக இருக்கும். அந்த டயலாக் அவ்வளவு அழகா எழுதி எழுதப்பட்டிருக்கும். அவர் என்ன சொல்வாரு அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த ஜ அன்னைக்கு சொன்னல கதை ஜனமே ஜெயன், அவனை பார்த்து சொல்லுவாரு, இந்த பாரு நீ உன்னுடைய அவ- அவன் கேட்பான், அவனுக்கு ரொம்ப கோபமா இருக்கும். என்ன கோபமா இருக்கும்னா, அந்த ஆஸ்திகன் வந்து சொல்வான், உன்னுடைய அஹ், பிதா, உன்னுடைய ம், பரம்பரை அல்லது உன்னுடைய தர்மம், தர்மர்கள் அல்லது பாண்டவர்கள் இவங்கெல்லாம் குற்றவாளிகள், அதர்மிகள் அப்படின்னு சொல்லுவான். அதை அவனுக்கு ஏத்துக்கவே முடியாது. எப்படி சொல்வான் அந்த ம், ஆஸ்திகன் வந்து, என்னுடைய ப-, ம், என்னுடைய மூதாதைகளாகிய பாண்டவர்களை அவர்கள் வந்து அதர்மிகள்னு சொல்றானே, எப்படி அது? அப்ப வந்து கௌரவர்கள் தான் நல்லவர்களா அப்படின்னு கேட்பான். அப்ப சிரித்து கொண்டே அவர் வியாசர் சொல்வார், இல்லை மகனே நீ கேளு, பாண்டவர்கள் தர்மர்கள் தான் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா தர்மத்தின் தலைமகனாகிய தர்மனே அங்கதானே இருக்கிறான். அப்ப அவன் வந்து அவன் எப்படி அதர்மியா இருக்க முடியும்? அதர்மி கிடையாது. கிருஷ்ணனாகிய கடவுள் யார் பக்கம் இருந்தார்? பாண்டவர்கள் பக்கம் தானே இருந்தாரு. அப்ப கடவுள் தர்மத்தின் பக்கம் தானே இருக்கிறாரு. இது ஒன்றும் குற்றமில்லை. ஆனால் என்ன குற்றம் என்று சொன்னால், தர்மன் தான் தான் தர்மத்தினுடைய தலைமகன், தான் தான் தர்மத்தினுடைய காவலன் என்று நினைச்சான். அப்படி நினைச்சுக்கிட்டே இவன் என்ன செஞ்சான், மோட்சத்துக்கு போறான். மோட்சத்துக்கு போனா அவனை எதிர்கொண்டது யாரு அப்படின்னு சொல்லி சொன்னா, அவனை எதிர்கொண்டது துரியோதனன் தான் முதல்ல வர்றான். துரியோதனன், அண்ணா நீங்க வந்துட்டீங்களா அப்படின்னு கேக்குறான். ஆனால் தர்மனுக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. துரியோதனன் வான் வீட்டுல விண்ணகத்துல இருக்கிறானா, மோட்சத்துல இருக்கிறானா, அவன் எப்படி இங்க வந்தான் அப்படின்னு சொல்லி கோபித்து கொண்டு தர்மன் என்ன செய்யறான், பின்வாங்கி செல்லுகிறான். அதுக்குதான் வியாசர் சொல்வாரு, தர்மன் தான் தர்மத்தின் தலைமகன் என்ற கர்வத்தோடு அதை சுமந்து கொண்டு அவன் அங்க மோட்சத்திற்கு சென்றதுனால அங்கேயும் அவன் பங்காளி சண்டையை சுமந்து சென்றான். ஆனா துரியோதனன் எதையும் சுமந்துட்டு போல, அவன் விதிப்படியே, என்னுடைய அவனுடைய நியதிப்படியே, அவனுக்கு என்ன நியதி நியமிக்கப்பட்டிருந்தது, அவன் அதர்மியாக இருப்பதற்கான நியமனம் தான் அவனுக்கு. அந்த தனக்கு நியமிக்கப்பட்ட அந்த நியமிதிப்படியே ஆணவம், கௌரவ கௌரவம், அப்புறம் அதிகாரம், இந்த மமதையின் வழியே அவன் பாட்டுக்கு இயல்பாக நடந்து போனான். அதனால அவன் வந்து குருட்சேத்திரத்துல அவன் மடிந்த போது அவன் நேரா அவனுடைய கடமையை முடிச்சுட்டு மோட்சத்துக்கு போயிட்டான். ஆனா தர்மன் என்று சொ என்ன சொன்னா செஞ்சான், அதை பிடித்து கொண்டு இருந்ததனால், அதை பற்றி கொண்டு இருந்ததனால் அவனால் இயல்பாக அந்த விண்ணகத்துக்குள்ள, அந்த மோட்சத்துக்குள்ள, சொர்க்கத்துக்குள்ள அவனால போக முடியல அப்படின்னு சொன்னார். ரொம்ப வியப்பாகவும் ஒரு ஒரு விதத்துல நமக்கெல்லாம் ஒரு மன மனத்தில் ஒரு தெளிவையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கு. நம்ம தான் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம்ல, நாம் தான் சரியானவர்கள் என்று நினைக்கிறோம். இதுக்கு மிக பேரிடியாக நான் நினைச்சேன், சரியாதவங்க, இவ்வளோ மோசமானவங்கன்னா இன்னும் சொல்லப்போனா அவங்க தான் நமக்கு முதல்ல போய் அங்க வான்வீட்டில் உட்கார்ந்து இருப்பார்கள். நம்முடைய பார்வை, நம்மளாம் பெரிய ஆள் நினைச்சிட்டு அங்க போனா அங்க கடைசியில நமக்கும் இப்படித்தான் நம்ம சொர்க்கத்துல திரும்பி வந்துட போறோமோ தெரியல. அதனால அன்புக்குரியவர்களே, அது கிடையாது. அவர் என்ன சொல்றார், நடப்பதை நடப்பது போல் ஏற்றுக்கொண்டு அதன் வழி பயணப்பட்டு போ, அதுதான் அதுதான் உன் விடுதலை பயணம். உனக்காக என்ன பயணம் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதோ அதுல நடந்து போ அப்படின்னு சொல்றார். அது போல இந்த பிரபஞ்சத்தோட நம்ம அதை ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இந்த இந்த பிரபஞ்சம் தன்னுடைய பாதையில் அழகாக நடக்கிறது. இது யாருமே டிவியேஷன் பண்றதே கிடையாது. அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்களுக்கு குறித்த பாதையில் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அவங்க யாரும் இன்னைக்கு இந்த செடியினுடைய இது என்னைய திட்டிச்சு, அதனால அந்த செடியினுடைய குறுக்க போகணும்னு எந்த மரமும் இன்னொரு செடிக்கு குறுக்க போய் நிக்கிறது கிடையாது. அவங்க அவங்க பாட்டுக்கு வளர்ந்துட்டு இருப்பாங்க.
இல்லையா? ஒன்று ஒன்றை சாப்பிடுகிறது, அதுக்கு அதுக்கு பசிக்குது, அதை எடுத்து சாப்பிடுது. யாரும் பழிவாங்கும் எண்ணத்தோட ஒன்று ஒன்று கொல்றது கிடையாது. சரியா? அப்ப இயற்கை நிதிப்படி, அந்த இயற்கையின் நியதிப்படி இயற்கை அனைத்தும் வாழ்கிறது. நாம நாம மட்டும்தான் இந்த இயற்கையின் நியதிப்படி நாம் வாழ்வது கிடையாது. நாம் வந்து நம்முடைய ஆறறிவு என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுத்தறிவை எப்படியெல்லாம் தவறாக பயன்படுத்த முடியுமோ அவ்வளவெல்லாம் தவறாக பயன்படுத்தி வாழ்கிறோம். ஆக இந்த இயற்கையை பார்த்து நாம் கற்றுக்கொள்வோம். மரங்களிடமிருந்து பாடத்தை கற்றுக்கொள்வோம், செடிகளிடமிருந்து பாடத்தை கற்றுக்கொள்வோம், சின்ன சின்ன உயிரினங்களிடமிருந்து பாடத்தை கற்றுக்கொண்டு நேயமுடையவர்களாக இந்த பிரபஞ்ச பூமியும் நாம எல்லாரும் ஒண்ணு அப்படிங்கிற எண்ணமுடையவர்களாக வாழ்வதற்கு இந்த விடுதலை பயண அனுபவம் நமக்கு துணை செய்ய வேண்டும் என்று அடைக்கல தாயை வேண்டி உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.